ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வரவரமுனயே நமஹ. வரதநாராயண குருவே நமஹ. ஸ்ரீரங்கத்திலே ஆண்டாள் சன்னதி என்றும் ஒரு பெரிய பிரசித்தியான ஒரு சன்னதி. இங்கே தான் ஆண்டாள் எழுந்தருளி இருந்து அனுஷ்டானங்கள் செய்து பெருமாளோடு சேர்றார்னு ஒரு ஐதீகம் உண்டு. இந்த இடத்துல தான் எழுந்திருந்தாங்க. திருவாடிப்பூர உற்சவத்திலே இன்று ஐந்தாம் திருநாள் பரகால நாயகியா சேவை சாதிக்கிறார். இன்னைக்கு திருமங்கையாழ்வார் நாயகி பாவத்துல சொல்லுயர்ந்த நெடுவீணை முழமேல் தாங்கி தூமுறுவல் நகையிறையே தோன்யனக்கு மெல்விரல்கள் சிவப்பை தடவியாங்கே வெண்கிளி போல் மிகமெடுத்தேன் பேதியேன்னு பாசுரத்துக்கு சேர இன்னைக்கு பரகால நாயகியா நாயகி பாவத்துல பரகால நாயகியா சேவை சாதிக்கிறார். எல்லாரும் சேவிச்சுக்கோங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு கரியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன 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 மட்டுமே தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.